மகாலட்சுமி தேவியை தேவர்கள் வழிபாடு செய்யும்போது சொல்லும் மகத்தான மகாலட்சுமி ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை கூறி மனமுருக வேண்டுபவர்க்கு சகல சௌபாகியங்கள் கிட்டும். லக்ஷ்மி படத்தை கிழக்கு நோக்கி வைத்து செந்தாமரை, செவ்வந்தி, முல்லை, பிச்சி, மல்லிகை இவற்றில் ஏதாவது மலர் மாலை சூட்டி தீபமேற்றி வழிபடுங்கள். காய்ச்சிய பாலை பிரசாதமாக படைத்து லக்ஷ்மி கவசம், அஷ்டோத்தரம், நூற்றி எட்டு போற்றி இதில் ஏதாவது ஒன்றை படிக்க வேண்டும். வெள்ளியன்று இந்த வழிபாடு செய்வோர் வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். பதவி உயர்வு கிடைக்க, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக மந்திரம், ஸ்தோத்திரம், வழிபாடு. நமோ லக்ஷ்மியை மகாதேவியை பத்மாயை சததம் நமஹ. நமோ விஷ்ணு விலாசின்யை பத்மத்சாயை நமோ நமஹ. த்வம் சாக்ஷத் ஹரிவக்ஷஸ்தா சீரஜ்யேஷ்டா வரோத்பவா பத்மாக்ஷி பத்ம சம்ஸ்தாதான பத்மஹஸ்தா பராமயி பரமானந்ததா அபாங்கி ஹிருத சம்ஸ்ருத துர்கதி அருணாநந்தினி லக்ஷ்மீர் மகாலக்ஷ்மீர் த்ரிசக்திகா சாம்ராஜ்ய சர்வசுகதா நிதிநாதா நிதிப்ரதா நிதீச பூஜ்யா நிகமஸ்துதா நித்யமகோல்நதி சம்பத்தி சம்மதா சர்வசுபகா சம்ஸ்துதேஸ்வரி ரமாரக்ஷகரி ரம்யா ரமணி மண்டலோத்தமா. உலகிலுள்ள அனைத்து செல்வங்களிலும் குடிக்கொண்டிருப்பவள் மகாலட்சுமி. அது மட்டுமின்றி தனம், தானியம், சந்தானம், சௌபாகியம், வைராகியம், தைரியம், வெற்றி, மன அமைதி என அனைத்தையும் வழங்குபவள் அவள். அதாவது பாற்கடலில் பிறந்த திருமகளை அஷ்டலக்ஷ்மியாக வழிபடுவார்கள். தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி இந்த எட்டு நிலைகளிலும் அருளும் அவளை வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிட்டும். எனவே வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் நிறைந்திருக்க லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமான பொருட்களாக நம் முன்னோர்கள் வலியுறுத்தும் பொருட்களை வீட்டில் வைத்தால் அதனால் லக்ஷ்மி தேவி ஈர்க்கப்படுவார். அவர் நம் வீட்டில் தங்குவார் என நம்பப்படுகிறது. இதனால் வீட்டில் செல்வம் பெருகும். இனிப்பு பொருட்கள் மீது மிகுந்த பிரியத்துடன் வாசம் கொண்டிருப்பவள் லக்ஷ்மி. கல்கண்டு உள்ளிட்ட இனிப்பு பொருட்களில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். மஞ்சள், குங்குமம் மிகவும் மங்களகரமாகவும் லக்ஷ்மிக்கு உகந்தாகவும் கருதப்படுகிறது. பாற்கடலில் பிறந்தவள் லக்ஷ்மி. அதுபோல கடலிலிருந்து கிடைக்கும் உப்பு மகாலட்சுமியின் வடிவமாக போற்றப்படுகிறது. அதனால்தான் பணத்தைப் போலவே உப்பையும் கடனாக கொடுக்கக்கூடாது என்பார்கள். பால், தேன், தாமரை, தானிய கதிர், நாணயங்கள் ஆகிய ஐந்தும் பஞ்சலட்சுமியின் அடையாளங்களாகும். குறிப்பாக வெள்ளிக்கிண்ணத்தில் நாணயங்கள் வீட்டில் வைத்திருந்தால் செல்வம் செழிக்கும். வியாபார இடங்களில் வைத்திருந்தால் தொழிலில் உள்ள தடை நீங்கி லாபம் கிட்டும்.
வில்வ மரத்தில் லக்ஷ்மி வசிப்பதால் அதற்கு லக்ஷ்மி வாசம் என்றும் ஒரு பெயர் உண்டு. அதாவது சாதக நூல்களில் வில்வம் லக்ஷ்மியின் இருப்பிடமாக கூறப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மியை வில்வ இலையால் அர்ச்சிப்பவர்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலையில் தாமரை வடிவிலான லக்ஷ்மி கோலம் போட்டு அதன் மீது ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி வழிபட்டால் அந்த வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வார். இப்படி செய்தால் கன்னிப் பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பதும் நம்பிக்கை. யானைகள் செல்வத்தின் அடையாளமாகும். யானையை லக்ஷ்மியாக போற்றுகின்றனர். பூஜைகளின் தொடக்கத்தில் செய்யப்படும் கஜபூஜையால் மகிழும் மகாலட்சுமி அவ்விடத்தில் பரிவாரங்களுடன் எழுந்திருக்கிறார் என்பது நம்பிக்கை. இது தவிர இல்லத்தையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு உள்ள தூய்மையுடன் காலை மாலை ஆகிய நேரங்களில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் பூரண லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். வீட்டின் முற்றத்தில் சாணத்தில் மெழுகுதல், கோலமிடுதல், அதில் பூக்களை வைத்தல் ஆகியவையும் மகாலட்சுமியை வீட்டிற்குள் வரவேற்கும் அமைப்பாகும். காலையில் தலைவாயிலை தூய்மைப்படுத்தி படியில் கோலமிட்டு இரண்டு புறமும் பூக்களை வைத்து லக்ஷ்மியை துதிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் தினசரி செய்து வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாகும்.